Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த மாதம் 2ஆம் தேதி உங்கள் அனைவருக்கும் 7 சாவிகளை அனுப்பியிருந்தேன். நீங்களும் பார்த்திருப்பீர்கள். Fear God, love God, believe God, obey God, serve God and worship God என்று சொல்லி, அதில் முதலாவது காரியம் தேவனை தேடு என்பதாகும். கர்த்தரை தேடு என்று சொல்லி, கர்த்தரை தேடினால் நாம் அவரை காண முடியும். அவருடைய வாக்குத்தத்தமும் அதுதான் இருக்கிறது. தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள் என்று சொல்லியிருக்கின்றார். எனவே நாம் தேவனை தேடினால் நாம் தேவனை கண்டடைவோம். தேவனை காண்கிறதுனால, தேவனை பார்க்கிறதுனால நமக்கு என்ன பிரயோஜனம் என்று சொன்னால், யாத்திராகமத்தின் புஸ்தகத்தில் 34ஆம் அதிகாரத்தில் 29வது வசனத்தை பார்க்கும் பொழுது, மோசே தேவனோடு கூட பேசினான். 29வது வசனத்தில் கர்த்தரோடு பேசியதால் அவன் முகம் பிரகாசம் அடைந்தது என்று நாம் பார்க்கின்றோம். எனவே கர்த்தரை தேடினால் நாம் அவரை பார்க்க முடியும். நாம் பார்த்தோம் என்றால் அவரோடு கூட நாம் பேச முடியும். அவரோடு பேசினால் நமக்கு தேவையான ஆலோசனை, எச்சரிப்பு, ஆறுதல் எல்லாம் நமக்கு கிடைக்கும். அது மாத்திரமல்ல, கர்த்தரை தேடினால் பிரகாசம் அடைகிறது மாத்திரமல்ல, நம்முடைய முகங்கள் வெட்கப்பட்டு போகிறதே இல்லை. யாரும் நம்மை வெட்கப்படுத்த முடியாது. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே எனக்கு அருமையானவர்களே, இந்த நாட்களில், இந்த வருட துவக்கத்திலே தேவனை எப்பொழுதும் தேவனை தேடுகிறவர்களாக நாம் இருப்போம். தேவனை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. எனவே ஒரு நன்மையும் குறைபடாத வாழ்க்கை இந்த ஆண்டு மாத்திரமல்ல, நாம் வாழ்கிற நாட்களெல்லாம் நாம் வாழ கர்த்தரை தேடுவோம். Seek the Lord, Seek the Lord, seek the Lord. அப்பொழுது மோசேயுடைய முகம் மாத்திரம் வெளிச்சமானது, பிரகாசமானது மாத்திரமல்ல, நாம் அவரை தேடுகின்ற பொழுது நம்முடைய முகமும் நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய எதிர்காலமும் பிரகாசமாக இருக்கும். எனவே இந்த நாட்களில் தேவனை தேட கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. God bless you.